ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். 2 நாளில் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய மெய்ஞான ஆன்மீக வகுப்பு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 2 நாளில் நீங்கள் இதுவரை இத்தனை வருடம் இத்தனை வருடமாக இந்த கணம் முதல் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே கிடையாது. மாயையான பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மெய்யை தெரிந்து கொள்ளுங்கள். மெய் தெரியும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்பது முழுவதுமாக மாறும். நீங்கள் தேடக்கூடியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை கழித்தது போல இனியும் வீண்காலம் கழித்து கொண்டு இந்த உலகில் இந்த மாயையில் சிக்கிக்கொண்டு வாழாதீர்கள். நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு ஏன் பிரச்சனை வருகிறது, நமக்கு ஏன் கஷ்டம் வருகிறது, ஏன் வந்து ஏன்னா நமக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டுது அப்படி என்றால், இந்த உடல் மனம், அதாவது இந்த உடலை எப்படி இயக்குவதுன்னு தெரியல, இந்த மனதை எப்படி இயக்குவது, இந்த உயிர் எப்படி, இந்த ஆன்மா என்பது எப்படி இயங்குது அப்படி என்று நமக்கு தெரியவில்லை. அது அதுவாக இயங்கும் போது இப்படி பல பிரச்சனைகள் நடக்கும். நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எப்போது இந்த உடல் என்கின்ற இந்த வாகனத்தை நம்ம வந்து இயக்க கற்றுக்கிறோமோ, இது எப்படி இயங்குது, இதை எப்படி நம்ம இயக்குறது அப்படின்னு கற்றுக்கிறோமோ, அப்போது தான் நம்ம வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். அதுவாக இயங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு சரியான ஒரு நிலையில் இருக்காது. உங்கள் வாழ்க்கை கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருப்பீர்கள். குத்தும் குடையும் வலிக்கும் வேதனையாக இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த 2 நாள் வகுப்பு உங்களுடைய இத்தனை வருடம் வாழ்ந்த வாழ்க்கையை அனைத்தும் இந்த 2 நாளில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2 நாள் மிகப்பெரிய ஒரு முக்கியமான இந்த 2 நாள், மற்ற நாள் அனைத்தும் நீங்கள் வந்து வீணடித்த நாட்கள். அந்த 2 நாள் முடிந்த பிறகு நீங்கள் உணரக்கூடியது இந்த 2 நாள் தான் உருப்படியாக என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை வருஷத்தில் நான் இந்த 2 நாளை நல்லா சரியாக பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உடல், இந்த மனம் எப்படி இயங்குது, இதை எப்படி நம்ம இயக்கிறது என்று அதை அறிந்து இந்த உலகில் இந்த சிற்றின்ப வாழ்க்கை இதை கடந்து மெய்ஞானமான இறைவனை அடைவதற்கான வழியை வந்து இந்த 2 நாள் வகுப்பு வந்து உங்களுக்கு வந்து சொல்லப்படும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை கழித்தது போல இனியும் வீண்காலம் கழிக்காதீர்கள். கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய மெய் ஞான ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நம.